பழைய ஆடையை கழட்டிட்டு இந்த நான் தரக்கூடிய இந்த புதிய ஆடை அணியுங்கள், நீங்கள் ஒட்டகத்திற்கு மேலே வாருங்கள் என்று சொன்னவுடன் உமர் அவர்கள் அந்த ஆடையை வாங்குகின்றார்கள். வாங்கி தன் மீது போட்டுக் கொள்கின்றார்கள். போட்டுவிட்டு கழுத்தில் இருந்து கால் வரைக்கும் பார்த்துவிட்டு கூறுகின்றார்கள் உமர் அவர்கள், உமர் உமராகத்தான் இருக்கின்றார், உமர் உமராகத்தான் இருக்கின்றார். உமரோடு எந்த ஒரு கண்ணியமும் ஒன்று சேரவில்லை, உமரோடு எந்த ஒரு மதிப்பும் என்ன செய்யவில்லை, ஒன்று சேரவில்லை. நஹ்னு கௌமுன் அஸமல்லாஹு பில் இஸ்லாம். கண்ணியம் இஸ்லாத்தை கொண்டு, மதிப்பு இஸ்லாத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டங்களுக்கு முன்னால் ஒரு மல, அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு முன்னால் ஒரு மலத்தை சுமக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தினால் நீங்கள் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்திற்கு முன்னால் ஒரு மலத்தை சுமக்கக்கூடிய மனுஷன் எதங்க சுமக்கிறான்? மலத்தானே சுமக்கிறான். வேற எதையாவது மனுஷன் சுமக்கிறாரா புதுசா? அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்திற்கு முன்னால் ஒரு மலத்தை சுமக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய சட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தினால் நீங்கள் சொல்லக்கூடிய அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் மட்டும் அல்லாஹ்வுடைய தூதரோடு கரம் பிடித்து ஈமான் கொள்ளவில்லை என்றால் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு உங்களை வைத்து மிகப்பெரிய படிப்பினையை காட்டியிருப்பேன். என்ன சொல்றாங்க? தலையை ரெண்டாக்கி அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்திற்கு மாறு.